ஒரு போட்டி ஒன்று இருக்கணுமா, அப்போ தான் அந்த ரசிகர்களுக்குள்ளார ஒரு வெறி வரும். ஏன் அவன் தலைவன் படத்தை பெருசாக ஓட்டி காட்டுற பாருன்னு சொல்லிட்டு இவன் வேகமாக வந்து படத்தை பார்க்க வருவான். ரெண்டும் ஓடாது, அவ்வளோதான்.
ரெண்டுமே ஓடாதா? எம்ஜிஆர், சிவாஜி, rajini, கமல், ajith, விஜய் இப்படி பார்த்துருக்கோம். எஸ்கே விஜய் அப்படின்னப்போ
அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. அங்கே என்னத்துக்கு போய் நீங்கள் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க? ஜனநாயக படத்தை ஓரம் கட்டுறதுக்கு அவர் ரெட் ஜெயிண்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பண்ணுறாங்க. அவர் என்ன, அவர் அமித்ஷா என்ன எழுதி கொடுத்தாரோ அதை பேசிட்டு போவார்.
இத்தனை நாள் பேச
அவருக்கு அவருக்கு சுயமாக என்ன தெரியும் அப்படிங்கிறத தவிர வேறு என்ன பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு மீட்டிங் போட்டார், என்னாச்சு? கதாநாயகிக்கும் கதாநாயகனுக்கும் மத்தியில் கிசு கிசு இருக்குதுன்னு கிளப்பி கிளப்பி விடுவாங்க. உடனே அதுக்காக அந்த படத்தை போய் பார்ப்போம். படத்தை போய் பார்த்தாக்கா அந்த காதல் காட்சியில் வந்து கொஞ்சம் இப்படி விரல அப்படி போட்டுடுச்சுன்னாக்கா, பத்தியா இதை எழுதுன மாதிரியே இருக்குது பத்தியா. விஜய் வேற ஒரு டெக்னிக் பண்ணுவார், அது பண்ணலையா அந்த தடவை? தியேட்டருக்கு போகிறதுக்கு முடியுதாம்மா? இன்டர்வல்ல வந்து ஒரு காஃபி ஒரு பாப்கார்ன் சாப்பிடலான்னாக்கா ஆயிரம் ரூபாய் செலவாகுது. யாரால முடியும்? கட்டுப்படி ஆகல. அதுக்கு பதிலாக வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உதயம் தேட்டர் இடிக்கும் போது பார்த்தா மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதை கட்டும் போது பார்த்தோம், சினிமா முடிஞ்சு போச்சு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் காந்தராஜ் அவர்கள் தான். வணக்கம் சார். jananayagan vs parasakthi ஜனவரிக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரியும். ஜனநாயகனுக்கு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு தான் எஸ்கே அவர்களோட படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதா ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா திடீர்னு ஜனநாயகன் கூடயே parasakthi படத்தை ஒரே நாளில் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதனால என்ன, அந்த காலத்தில் நிறைய படங்கள் அந்த மாதிரி தான் வந்தது. எங்கள் காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி, எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும், சிவாஜி படமும் ரிலீஸ் ஆகும். பார்த்தால் பசி தீரும் படம் ரிலீஸ் ஆகுது சிவாஜி, இது நல்ல ஒன்று வாழ்வான் ரிலீஸ் ஆகுது எம்ஜிஆருக்கு. ஒரே நாள் அது ஒரு வழக்கமாக உள்ளது தானே. அப்போ ஜெமினி கணேச படமும் சில சமயங்கள் மூணாவது படமாக வந்து நிற்கும். எல்லா காலத்திலுமே உள்ளது தானே. முரட்டு காளை வரும்போது சகல கலாவெல்லாம் ஒன்று வரும். அது மாதிரி rajini படம் வரும்போது கமல் படம் வரும். ஒரு போட்டி ஒன்று இருக்கணுமா, அப்போ தான் அந்த ரசிகர்களுக்குள்ளார ஒரு வெறி வரும். ஏன் அவன் தலைவன் படத்தை பெருசாக ஓட்டி காட்டுற பாருன்னு சொல்லிட்டு இவன் வேகமாக வந்து படத்தை பார்க்க வருவான். ஒரு போட்டியே இல்லாமல் வந்து படம் வந்ததுன்னா வந்து தெரியாம போனது தெரியாம போயிடும்.
சும்மாவே எஸ்கே வந்து விஜய்க்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் திறந்தாலே நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரே நாள்ல வச்சா எஸ்கேவோட படம் பாதிக்கப்படாதா?
ஏன் ஓடக்கூடாதா? எஸ்கேவோட ரசிகர்கள் வந்து நம்ம படத்தை ஓட வச்சு க விஜய் படத்தை விட பிரமாதமாக ஓட வைக்கணும்னு ஓட வைக்கலாம் இல்லை. அதே மாதிரி விஜய் படத்தை வந்து எஸ்கே படத்தை விட விஜய் படத்தை ஓட வைக்கணும்னு அவங்க நினைக்கலாம் இல்லை. போட்டி தேவைம்மா. ராவணி கச்சேரி வேணும். சார்பட்டா பரம்பரை, இடியப்ப நாயக்கர் பரம்பரைன்னு வச்சாங்க குத்து சட்டையில். எதனால் அப்போ தான் அந்த வேகம் வரும். சார்பட்டா குரூப் வந்து ச இடியப்ப நாயக்கரை அடித்து தூ தூக்குற பாடுறான்னு அவன் கோ வருவான். அப்போ தான் ரசிகர்கள் மத்தியில் ஆரவாரம் வரும். அப்போ தான் கூட்டம் சேரும். அப்போ தான் வசூலாகும். ஆனால் சினிமாங்கிறது ட்ராமாங்கிறது எல்லா காலத்திலையுமே ஒரு போட்டி ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த போட்டி இருந்தால் தான் சினிமாவே.
நீங்க சொன்ன மாதிரி அந்த போட்டியை நாங்க எப்படி பார்த்துருக்கோம்னா, எம்ஜிஆர் சிவாஜி, rajini கமல், ajith விஜய் இப்படி பார்த்துருக்கோம். இப்போ இந்த காம்போவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? எஸ்கே விஜய் அப்படின்னப்போ ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் விஜய் படம் வந்து கடைசி படம், அது வந்து பயங்கரமாக போகும் அப்படின்னு. அந்த இடத்துல எஸ்கே படம் வரும்போது அதுக்கு பாதிப்பு வராதா?
அது அதையும் மி மிஞ்சி ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லி ஒரு தைரியத்தில் படத்தை வெளியிடுறாங்கன்னு அர்த்தம். தன்னம்பிக்கை இருக்குது. விஜய்க்கு இவ்வளோ பெரிய பில்டப்பு கொடுத்து நீங்கள் கொண்டு வர்ற ஒரு படத்தை மீடியாக்கள் கொடுத்தாலும் கூட எஸ்கே அதை அதை தாண்டி ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க.
இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? ஒருவேளை ஜனநாயகன் படம் வருது, விஜயை தோக்கடிக்கணும்னு ரெட் ஜெயிண்ட் பண்ற வேலையா, இல்ல விஜய் முன்னாடி நம்மளும் ஒரு பெரிய ஹீரோவா ஆகணும் அப்படின்னு எஸ்கே பண்ற வேலையா இருக்குமா?
எஸ்கே வந்து இது வரலும் அட்ரஸ் இல்லாத ஆளாக ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கா. நீங்கள் தமிழ் சினிமாவே ரெட் ஜெயிண்ட் கையில் இருக்குங்கிற அளவில் இருக்குது இல்லை. அவங்க படத்தை வெளியிட்டு இது பண்ணுறாங்க. ஜனநாயக படத்தை ஓ ஓரம் கட்டுறதுக்கு அவர் ரெட் ஜெயிண்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பண்ணலாம். விஜய் தான் தன்னுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு வழி பார்த்துக்கு.
சார், இந்த ரெண்டு படத்துலயும் படத்துல அரசியலை காட்ட போறாங்களா, இல்ல அரசியலுக்காக படத்தை காட்ட போறாங்களா?
ரெண்டும் இருக்கலாம். சினிமாவில் ஏதாவது ஒரு பொழுது ஒன்று. இப்போ விஜய் படத்தில் என்ன என்ன விசேஷங்கள் இருந்ததுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ்கே எஸ்கே படங்கள், sivakarthikeyan படங்கள் நான் அதிகமாக பார்த்ததில்லை. விஜய் படங்கள் நான் அதிகமாக பார்த்ததில்லை. ஏதோ பொழுதுபோக்குக்கு ஓடுது, ஓடுறத வச்சுக்கிட்டு சில நல்ல படங்கள் இருக்குது. பிகில் போன்ற படங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு பெண் விடுதலைக்கான பெண்ணியத்தை பெண்ணியத்தை பேசுகிற ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் பேசக்கூடிய ஒரு படம். அதுக்காக பார்த்தோம். அதில் விஜய் இருந்தார், அவ்வளோதான். அது மாதிரி எஸ்கே என்ன படத்தை நடித்தாருன்னு எனக்கு சரியாக தெரியல. அதில் அந்த படம் நல்லா இருந்ததுன்னா அது எஸ்கேக்காக அது ஓடிச்சான்னு தெரியாது. அந்த படத்தில் கருத்துக்கள் நல்லா இருந்தால் தான் ஓடும். விஷயம் இல்லைன்னா நீங்கள் எந்த படத்தையுமே தூக்கி பிடிச்சி நிறுத்திட முடியாதுங்க. அதை ஞாபகம் வச்சு.
இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்துக்கு தேட்டர்ஸே கொடுக்கறதுக்கு சதி செய்யறாங்க சில இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், அப்படி இல்லைன்னா வழக்கமாக விஜய் வேற ஒரு டெக்னிக் பண்ணுவார். அது பண்ணலையா அந்த தடவை? விஜய் நடிக்கும் இந்த படத்தினுடைய ஒரிஜினல் க க கதையை வந்து என்னுடைய கதையை அதை திருடி எடுத்தாருன்னு சொல்லி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் விடுவாங்க. நிஜ கதாசிரியர் வழக்கு இன்று இன்று விசாரணைக்கு வருகிறது அப்படின்னு டெய்லி நியூஸ் போட்டு அதை வந்து அதை வச்சு அந்த படத்தை ஓட்ட பார்ப்பார். ரெண்டு படத்துக்கு மூணு படத்துக்கு பண்ணார், அது சரியா. அப்புறம் மூணு படத்துக்கு அப்புறம் அது சரியாக வரல. விஸ்வரூபம் படம் சும்மா பெருசாக ஓட்டுறதை வச்சுக்கிட்டு அந்த சர்க்கார் படத்துக்கு ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடித்து பார்த்தாரு. அது ஒரு ப ஒரு சரியாக அதுவும் சரியாக போகல. சினிமாவுக்காக பண்ணுற பல உத்திகள், விளம்பர உத்திகள், அதில் இது ஒன்று. அதில் என்ன இருக்குது?
இப்போ இது எல்லாமே விஜய் தான் பண்றாரு. இந்த சின்ன ம்
விஜய்ன்னு இல்லை, சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுறது. விஜய் ஏன் தனியாக போட்டு இது பண்ணுறீங்கப்பா? அவர் தான் சினிமா விட்டு போயிட்டார்.
அதான் இப்போ நீங்க சொன்னீங்க, ஒவ்வொரு படம் வரும்போது நீங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வரும்.
அவர் சரி அந்த இந்த மாதிரி இஷ்யூ கிரியேட் பண்ணாதான் படத்தை பா பார்க்கணுங்கிற ஒரு இது வரும். படத்தை பற்றி பரபரப்பு செய்தி எங்கள் காலத்தில் இன்னொரு செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. கதாநாயகிக்கும் கதாநாயகனுக்கும் மத்தியில் கிசு கிசு இருக்குதுன்னு கிளப்பி கிளப்பி விடுவாங்க. உடனே அதுக்காக அந்த படத்தை போய் பார்ப்போம். படத்தை போய் பார்த்தாக்கா அந்த காதல் காட்சியில் வந்து கொஞ்சம் இப்படி க விரல் அப்படி பட்டுடுச்சுன்னாக்கா, பத்தியா அதை எழுதுன மாதிரியே இருக்குது பத்தியா, அதை வச்சு அதை அந்த சீனை அப்படியே எடுத்திருக்கான் பாருங்க அப்படிங்கிறதுனால படம் ஓடும். இதெல்லாம் விளம்பர உத்திகள். இதில் என்ன தப்பு இருக்குது?
சரி, நீங்க சொல்லுங்க, உங்களோட பார்வையில எலெக்ஷன் டைம்ல ரெண்டு படத்துல எது அடி வாங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டும் ஓடாது, அவ்வளோதான்.
ரெண்டுமே ஓடாதா?
ஏன்னா ரெண்டும் வச்சு தியேட்டர் எங்கம்மா இருக்குது ஓடுறதுக்கு?
ம்
எந்த தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க? அண்ணா சிலை கிட்ட இருக்கிற எல்ஃபின்ஸ்டன் தியேட்டரில் ஆரம்பித்தோம்னா டி நகர் எண்டு வரையிலும் வரிசையாக தியேட்டர் இருந்தது. இன்றைக்கி எங்கே இருக்குது தியேட்ரு? என்ன ஆச்சு தியேட்டருகள்லாம்? எங்கே இருக்குது தியேட்ரு? எல்லாம் வரிசையாக இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. உதயம் தியேட்ரு உதயம் தியேட்டர் இடிக்கும் போது பார்த்தா மனசுக்கு மோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதை கட்டும்போது பார்த்தவன் நான். இன்றைக்கி அந்த தியேட்டரில் அந்த கடைசியில் பார்த்தாக்கா ரோஹிணின்னு ஒரே ஒரு தியேட்டர் தான் இருக்குது. எங்கே இருக்குது தியேட்ரு? பிவிஆர் தே மா மால்ல எல்லாம் இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற தியேட்டர்களில் தான் ஏதோ படங்கள் ஓடுதே ஒழிய எந்த படம் எங்கே இருக்குது தியேட்டர் ஓடுறதுக்கு? வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா எப்பேற்பட்ட விளம்பரம் வரும். அரை பக்கம், முழு பக்கம், ஒரு பக்கம் விளம்பரம் போட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வரும். இன்றைக்கி எடுத்து பாருங்கள், சினிமா முடிஞ்சு போச்சு. சினிமாவுடைய இடத்த வந்து சீரியல் எடுத்துக்கிச்சு.
ம் சரி
இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டில் போகலாம் அப்படின்னு சொன்னாக்கா வீட்டில் என்ன சொல்கிறாங்க? இல்லை இன்றைக்கி அந்த சீரியலில் அந்த சீன் வரப்போகுது, அது என்ன ஆகுதுன்னு பார்க்கணும், அதான் இன்னொரு நாளைக்கு போகலாம். So serial taken over. Serial நடிகர்கள்லாம் நடிகை வந்து ஒரு ஒரு ஷோ நடத்துகிறாங்கன்னாக்கா ஊரே வந்து கூடி நிற்கிது, லட்சக்கணக்கில் வந்து நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கதாநாயகனை நான் கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டுமான்னு அந்த ஸ்டேஜில் இருந்து அந்த பொண்ணு கேட்குது. ஆ பண்ணிக்கோன்னு ஒரு செட்டு, பண்ணிக்காத ஒரு செட்டு, இது மாதிரி அந்த அளவுக்கு ரியாக்ஷன். பெண்கள் பூராவுமே இப்போ பெண் ஆடியன்ஸே இல்லை இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது சினிமாவை நீங்கள் வந்து யார் எதை போட்டு எடுத்தால் யார் பார்க்க போகிறோம்? எந்த தேட்டரில் போய் பார்க்க போகிறீங்க? தியேட்டருக்கு போகிறதுக்கு முடியுதாம்மா? தேட்டரில் வந்து ஒரு காஃபி ஒரு பாப்கார்ன் சாப்பிட்லான்னாக்கா ஆயிரம் ரூபா செலவாகுது. யாரால முடியும்? கட்டுப்படி ஆகல. அதுக்கு பதிலாக வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே வந்தாலும் அந்த தேட்டரில் ரெண்டு நாள் ரிலீஸ் ஆனது போகிற மூணாவது நாள் ஓடிடியில் வந்துட போகுது, வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு போதும். அப்படி இருக்கும்போது சினிமா இந்த படம் எப்படி ஓடும் எப்படி ஓடுன்னு ஏதோ கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். நீங்கள் தான் நீங்கள் மீடியா ஏதாவது கொடுத்து காப்பாற்றினா தான் உண்டு.
சார், நார்மலாக இப்போ வர படங்கள் ஓடிடியில் பார்த்துக்கலாம், சீரியல் பார்த்துக்கலாம்னு சொல்கிறேன். விஜய் அப்படின்னா ஒரு பேர் இருக்குது, எஸ்கே அப்படின்னா ஒரு பேர் இருக்குல்ல சார். எவ்வளோ ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தாலும் காசு கொடுத்து போய் பார்க்கணும் அப்படின்ற ரசிகர்கள் கூட இப்போ இருக்கிற நிலையில நீங்கள் எப்படி சார் படம் ஓடாது, பார்க்க மாட்டாங்க, தேட்டர்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியும்?
எனக்கு தெரியாது. நீங்கள் தான் இவ்வளோ ஒரு உறுதியாக சொல்கிறீங்களே. விஜய் படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிடும், போதுமா? சூப்பர் சூப்பர் ஹிட்டாக ஓடிடும். சந்திரமண்டலத்தில் அவருக்கு ரசிகர்கள் இருக்கா? பதினஞ்சு கோடி ரசிகர்கள் இல்லை? பதினஞ்சு கோடி ரசிகர்கள் விஜய்.
ம் ம்
அவ்வளோ பேரும் பார்த்தாங்கன்னா ஓட ஓடன்னு ஓடிட்டு போதுமா?
ஓகே சார், இப்போ ஆடியோ லான்ச் malaysia வில் நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து சில பேர் rajini கமல்லாம் வர போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
malaysia வுக்கும் சினிமாவுக்கும் என்னம்மா சம்மந்தம்?
Jananayagan audio launch
துபாயில் வந்து இப்போ ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. எதுக்காக துபாய்? துபாய்க்கும் சினிமாவுக்கும் என்ன சம்மந்தம்? தியேட்டர்ஸ் இருக்கா, இல்லை ஸ்டுடியோ இருக்கா, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்களா, நடிகர்கள் இருக்காங்களா? அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. அங்கே என்னத்துக்கு போய் நீங்கள் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க? இதுக்கு மேலே பேசுனாக்க விசாகா கமிட்டியில் வந்துடுவாங்க. அதை ஒரு கமெண்ட் அடிக்க போய் தானே மாட்டிட்டு முழிச்சேன். ஹாலிவுட் மூவிஸ் ஒரு காலத்தில் இருந்ததுப்பா. Warner Brothers, மா M G M, Columbia, twenty Century Fox, இப்படி எல்லாம் வந்து உலகம் முழுக்க படங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி காணாம. இன்றைக்கி ஒரு படம் எடுத்து விட்றீங்க, படங்களே வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் தான் எடுக்கிறாங்க. அதையே எடுத்து எல்லா மொழியிலையும் மாற்றுறாங்க, பேன் இண்டியான்னு பண்ணுறாங்க. அமிதாப் பச்சனே ப படங்கள் இல்லாமல் தமிழ் படங்கள் வந்து நடிக்கிறாருமா. ஹிந்தி படம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? கடைசியாக என்ன ஹிந்தி படம் வந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியலையே. அப்படி இருக்கும்போது சினிமா உழுந்து போய் கிடக்கும்போது விஜய் நடிச்சிருக்காரு, அவருக்கு வந்து ரசிகர்கள் பல ஐம்பது கோடி பேர் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு வாங்க சார்னு சொல்கிறீங்க. எனக்கு உங்கள் உங்களை நம்பி அவர் ரிலீஸ் பண்ண போகிறாரு, உங்கள் காந்த டிவி அதை காப்பாற்றுன்னு வச்சுக்கோங்க.
Rajini கமல் போக போகிறதா ஒரு பேச்சு போகுது, போவாங்களா
ஏம்மா rajini யும் கமலும் சேர்ந்து நடிக்கிறதா ஒரு படத்துக்கு விளம்பரம் பண்ணாங்க. என்னாச்சு? பெரிய சூப்பர் ஸ்டார், ரெண்டு பேர் பெரிய பயங்கரமான ஸ்டார்ஸ். டைரக்டர் வெளியே போயிட்டார், மியூ மியூசிக் டைரக்டர் யாருன்னு தெரியல, கதாநாயகி யாருன்னு தெரியல, கதை என்னன்னு தெரியல, டேக் ஆஃப் ஆச்சா என்னன்னே தெரியல. நிலமை அப்படி இருக்குதும்மா. இதுதான் இன்றைக்கி சினிமா உலகம். அவங்கள கூட்டிட்டு போய் malaysia வில் காட்ட போகிறீங்கன்னா பார்க்கறதுக்கு கூட்டம் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா போங்க, யார் வராங்க?
சார்? கடைசியாக விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் நிறைய பொதுக்குழு கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ ஈரோடுக்கு போக போகிறாரு, என்ன பேசுவார் போய்?
அவரை தான் கேட்கணும்.
உங்களோட கணிப்புப்படி சொல்லுங்க.
ஏன் அவர் என்ன, அவர் அமித்ஷா என்ன எழுதி கொடுத்தாரோ அதை பேசிட்டு போவார்.
இத்தனை நாள் பேசினார்ல,
அவருக்கு அவருக்கு சுயமாக என்ன தெரியும்? வே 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 அப்படிங்கிறத தவிர வேறு என்ன பேசிக்கிட்டு இருந்தார்? இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு மீட்டிங் போட்டார், என்னாச்சு?
நல்ல பேரை வாங்கிட்டு இருக்காரு சார் எல்லாரும்.
அப்படியே அப்படியே கூட்டம் அப்படியே பொங்கி வழிஞ்சு இதாகிடுச்சா? கரூரில் மாத்திரம் இப்போ நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒன்றரை மாதம் ஆளையே காணும், ரெண்டு மாதம் ஆளையே காணும். பாண்டிச்சேரியில் ஒரு கூட்டத்தை போட்டார். இப்போ கூட்டம் எப்படி நடந்தது என்ன நடந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியல.
அதான் சார், ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்கன்றதுனால இந்த வாட்டி எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி நடத்திருக்காங்க.
பக்காவாக பிளான் பண்ணி நடத்துனாங்க, தெரியலையே. பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்துக்கு அட்ரஸ் இல்லைங்க. அவர் கட்டாயத்தை கட்டாயத்தின் பேரில் உள்ளே வந்திருக்காரு. விட்டா ஓடிடுவார், அவ்வளோதான். அது அமித்ஷா என்ன முடிவு உள்ளவர் இருக்கார், அமித்ஷா என்ன ஸ்டண்ட் அடிக்க போகிறாருங்கிறத பொறுத்து தான் விஜயனுடைய எதிர்காலம்லாம்.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.